நண்பர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது சாமி போட்ட முடிச்சு பகுதி ஐந்து. நாட்கள் வேகமாக நகர்ந்தன. சாதாரணமாக தனது அலுவலக காரில் அம்மாவையும் ஏற்றிக்கொண்டு ஹர்ஷன் கிளம்புவான். வழியில் கஸ்தூரியை அவள் வேலை செய்யும் அலுவலகத்தில் இறக்கி விட்டுவிட்டு போவது வழக்கம். மாலையில் வீடு திரும்பும் சமயம் அம்மாவுக்காக காத்திருந்து அழைத்து வருவான். இப்போது அவர்கள் தனித்தனியாக வேலைக்கு புறப்பட்டனர். கஸ்தூரி தங்கள் வீட்டின் காரை தனியே ஓட்டிக்கொண்டு சென்றாள். அலுவலகத்து காரில் அவன் மட்டுமே கிளம்பி சென்றான். இரை தேடிய பின்னர் மாலை கூட்டிற்குள் வந்து அடைந்து கொள்ளும் பறவையைப் போல இருவரும் ஒரே வீட்டிற்குள் தான் அடைய வேண்டியிருந்தது. முதலில் சில நாட்கள் அவன் தாயாருடன் கூட முகத்தை கடுமையாக்கிக் கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருந்தான். பின்னர் அந்த நிலைமை மாறி சிறிது சிறிதாக தளர்ந்து கொண்டு வந்தது. அம்மாவிடம் பேசத் துவங்கினான். பத்து மாதம் சுமந்தவள் என் தாய். அவளை ஒரே அடியாக ஒதுக்கிவிட என்னால் முடியாது. பத்து நாளைக்கு முன் வெறும் திடீர் பந்தத்தால் நீ இந்த வீட்டில் நுழைந்து விட்டாய். உன்னை ஒதுக்க முடியும். சொல்லாமல் சொல்லின் அவனது செயல்கள் மாதங்கி அதை புரிந்து கொண்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லை. தான் சமைத்த உணவை மாமியாருக்கும் அவனுக்கும் ஒரே சமயத்தில் ஒரே பரிவுடன் பரிமாறினாள் அவள். மனதளவில் கோபம் பொங்கினாலும் வயிறு பசிக்கும்போது என்ன செய்வது? அவனும் மறுப்பு தெரிவிக்காமல் ருசித்து சாப்பிட்டான். ஏன் விருப்புடனே சாப்பிட்டான். அவனுக்கு மெத்த பிடித்த உணவு வகைகள் மாமியாரை கேட்டுக்கொண்டு ருசியுடன் அவன் விரும்பி சாப்பிடும்படி பக்குவம் செய்து படைக்கிறாள். கெட்டிக்காரிதான். ஒரு மனிதனின் மனதை அடைய அவனது வயிற்றுப்பாட்டை முதலில் கவனிக்க வேண்டும் என்று யாரோ சொல்லியிருந்த பழமொழியை கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டாலோ? சமையலில் குற்றம் காண முடியவில்லை. சரி, உடைகளை கவனிக்கும் விஷயத்தில் ம்ஹும் பேசவே முடியாது. காலையில் அலுவலகம் புறப்படும் கணவன் மாடி நின்று இறங்கி வரும் முன் வெந்நீர் மாற்று உடையாவும் தயாராக குளியலறையில் காத்திருக்கும். முன்போல அவன் அந்த கோடு போட்ட ஷர்ட் எங்கே, இந்த வெள்ளை ஸ்லாக் பட்டன் உடைஞ்சு போச்சு என்று அம்மாவிடம் கூச்சலிட தேவையே இருக்கவில்லை. அவன் கேட்ட உடைகளை நிமிஷங்களில் அவள் எடுத்து வந்து மேஜையின் மேல் வைத்து விடுவாள். வேலையில் அப்படி ஒரு சுறுசுறுப்பு, கவனம். ஆரம்பத்தில் அப்படி அவள் கொண்டு வந்து வைக்கும் உடைகளை கையில் வாங்கிக்க கூட அவனுக்கு வெறுப்பு, ஒரு தயக்கம். அவள் கீழே அறையில் இருந்ததால் மாடிப்பக்கம் ஓடுவான். அவள் மாடிப்பக்கம் வந்தால் திறந்த வெளியில் காற்று வாங்குபவன் போல நழுவி விடுவான்.
தீண்டத்தகாதவள் போல அவளை கண்டாலே காத தூரம் விலகி ஓடியவனிடம் ஒரு சிறு அபிவிருத்தி தோன்றத்தான் செய்தது. கையில் கொடுத்த பொருளை கை நீட்டி வாங்கி கொண்டான். காஃபியில் சர்க்கரை குறைச்சலா இருக்கு என்று சுவரை பார்த்து சொல்லிக்கொண்டு மேலும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை வாங்கி போட்டுக்கொண்டான். அன்று காலை அவன் உடுத்தி செல்ல எடுத்து வைத்த உடைகளை அவள் மேஜை மீது வைக்கவில்லை. அவன் வருகைக்காக அறையின் வெளியே வராந்தாவில் காத்திருந்தாள். இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல இருக்குது. அதனால் ஆஃபீஸுக்கு போட்டுக்கிட்டு போக இந்த காட்டன் ஷர்ட் எடுத்து வச்சிருக்கேன். பாலிஸ்டர் புழுங்கி தொலைக்கும், காலர் கழுத்தை உறுத்தும். சட்டையை அவள் அவனிடம் நீட்டினாள். அவனையும் அறியாமல் சட்டென்று அதை வாங்க கையை நீட்டிய போது அவளது விரல்களை தீண்டியவன் ஏதோ மின்மிசைக்கானவன் போல அதிர்ச்சியுடன் உற்று பார்த்தான். முகமும் மூக்கும் சிவக்க லேசாக புன்னகைத்தபடி அவள் அவனை பார்த்ததும் எரிச்சலாக வந்தது அவனுக்கு. நாளுக்கு நாள் இவள் முகத்தில் ஏன் இப்படி ஒரு மெருகு ஏறி வருகிறது? எப்படி இவளால் அமைதியாக அழகாக புன்னகை பூக்க முடிகிறது? காதோரத்தில் அரும்பிய வியர்வை கழுத்தை நனைத்தது. குற்ற உணர்வாய் மார்பு படபடத்தது. பாவம் என ஒரே கணம் மனம் உறுத்தியது. மீண்டும் பழைய எரிச்சல் இவனை சாடியதும் நிமிர்ந்தான். இப்ப என்ன நடந்துவிட்டது? மனம் ஏன் சஞ்சலமடைய வேணும்? பழைய வைராக்கியமும் பிடிவாதமும் தலை தூக்க வேகமாக மாடிப்பக்கம் விரைந்தான். அவனது கைப்பட்ட விரல்களை வியப்பும் வேடிக்கையுமாக பார்த்தபடி நின்றிருந்த மாதங்கி சட்டென்று விழித்து கொண்டாள். மாமியார் கூப்பிடுவது கேட்டது அவளது தேவைகளை கவனிக்க ஓடோடியும் சென்று விட்டாள். அன்று மாலை வழக்கம் போல வீட்டு வேலைகளை முடித்து விட்டிருந்தாள் மாதங்கி. மாமியாரின் உத்தரவின்படி தன்னை அலங்கரித்து கொண்டாள். மிதமான ஒப்பனை முகத்திற்கு தலையை வாரி கொண்டையிட்டு பூச்சூடினாள். கஞ்சியில் நிமிர்ந்து நின்ற மல்மல் சேலையும் ரவிக்கையுமாக கச்சிதமாக காட்சியளித்தாள். ஒரு சில நிமிட வித்தியாசத்தில் மாமியாரும் மகனும் ஒருவர் பின் ஒருவராக வீடு திரும்பி விடுவார்கள். முதலிலேயே கேட்டை திறந்து தயாராக வைத்துவிட்டாள். ரோவரின் உற்சாகமான குரைப்பு சத்தம் கேட்டது. வாயிற்பக்கம் தோட்டத்தினுள் விரையும் காரின் ஒலியை கேட்டு எட்டி பார்த்தாள் மாதங்கி. போர்டிகோவில் நின்ற டாக்ஸியிலிருந்து இறங்கிய அந்த அழகான உயரமான கருப்பு கண்ணாடி அணிந்த அந்த பெண் யார்? கழுத்தில் புரண்ட கூந்தலை அசைத்தபடி தோள்பட்டை நின்றும் நழுவிய பிரெஞ்சு ஷிஃபானை சரி செய்தபடி உள்ளே வந்தாள் அவள்.
கருப்பு கண்ணாடியை இடது கையால் அலட்சியமாக எடுத்தவள் அவளை ஊன்றி பார்த்தாள். ஹர்ஷா ஆபீஸ்ல இருந்து வரல? வண்ணப்பூச்சு அதரங்கள் புன்னகைக்க மிக்க உரிமையுடன் வினவினாள். ஹர்ஷா வரல என அதட்டலும் உரிமையமாக கேட்கும் இவள் யார்? இவளை இதுவரை பார்த்ததே இல்லையே. சுல்லென்று ஒரு எரிச்சல். அதை அடக்கியபடி, வாங்க உட்காருங்க, அவர் வர நேரம்தான் என்று உபசரித்தாள். முன்னரை சோபாவில் உட்கார்ந்தவள் சற்று முற்றும் பார்வையை ஓடவிட்டாள். ரொம்ப சிரமப்பட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. முன்னால் நான் பார்த்தபோது வீடு ஒரே கலைபரமாக இருக்கும். தோட்டத்தை கூட சீராக்கியிருக்கீங்க. நீங்க தான் புது மருமகள்னு நினைக்கிறேன். மெல்ல சிரித்தாள் அவள். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? மாதங்கி கேட்க நினைத்தாள். மாமியாருக்கு தெரிஞ்சவங்களாக இருந்து கல்யாணம் விசாரிக்க வந்திருக்கலாமோ? இல்லாவிட்டால் இத்தனை உரிமையாக பேசுவாளா? தானே முடிவிற்கு வந்தவளாக, இருங்க கொஞ்சம் காஃபி ஏதாச்சும் கொண்டு வரேன் என உள்ளே விரைந்தாள். ஒரு சில வினாடிகளில் ஓமப்பொடி பர்பி சகிதம் டீயும் சாப்பிட்டபடி, நீங்க செய்த சமையலிலும் கெட்டிக்காரியா இருக்கீங்களே என்று புகழ்ந்தாள் வந்தவள். காரை கரேஜில் நிறுத்திய ஹர்ஷன் முன்னறையில் பேச்சுக்குரலை கேட்டுவிட்டு சற்று தயங்கியபடி உள்ளே நுழைந்தான். ஹாய், நீ நீ இங்கே எப்படி? தாள முடியாத வியப்பும் குதூகலமுமாக அந்த பெண்ணின் அருகே இருந்த சோபாவில் அமர்ந்து கொண்டான். கணவனை கண்டதும் மாதங்கி சமையலறைக்குள் ஓடினாள். வந்தவள் யார்? இத்தனை நெருக்கமாக பேசும் அளவிற்கு என்ன உறவு? அவனது தொண்டைக்குள் என்னவோ அடைத்து கொண்டது. மாமியார் கஸ்தூரி முகமெல்லாம் சிவக்க கோபமாக அருகில் வந்து நிற்பதை அப்போதுதான் உணர்ந்தாள் மாதங்கி. அவ வந்து ரொம்ப நேரமாகிவிட்டதா? அவர் வரதுக்கு சித்த முன்ன வந்தாங்க. பேரை கூட நான் கேட்கல. உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு டீ கொடுத்து அது ஒன்று தான் பாக்கி. வெக்கங்கெட்டவ, என்ன தைரியம் இருந்தா எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இந்த வீட்டில் நுழைஞ்சிருக்கா என்று சீறினாள் மாமியார். அடிக்குரலில் எனக்கு யாருன்னு தெரியலத்த தடுமாறினாள் மாதங்கி. தவறு என்னுடையது. ஆரம்பத்திலேயே எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லி இருக்கணும். ஆனால் ஏற்கனவே ஒரு குழப்பமாக நடந்த கல்யாணம், இதை வேற சொல்லி குழப்ப வேணாம்னு நினச்சேன். கேட்டுக்கொள்ளு, இவ பேரு ஊர்மிளா. ஹர்ஷன் ஆசைப்பட்டு கட்டிக்கொள்ள முடிவு செஞ்ச போது திடீர்னு இவனை உதறி விட்டு வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டா. இவன் ஜாதகமே அப்படி என்ன காரணமோ, கடைசி நிமிஷத்துல ரெண்டு பெண்களுமே உதறிட்டு போயிட்டாங்க. அது போகட்டும், விரும்பி வாழ வந்தவளை வச்சுக்கிட்டு வாழ தெரியாமல் இருக்கான். இந்த சமயம் எதுக்காக இவ வந்திருக்காளாம் என்று வெடித்தாள். அது சமயம் ஹர்ஷன் உள்ளே எட்டி பார்த்தான். தாகம் உயிர் போகுது, இன்னுமா காஃபி தயாராகல? மொட்டையாக கேட்டுவிட்டு அம்மாவை பார்த்தான். கோபத்தில் கனன்று கொண்டிருந்த கஸ்தூரி, அவ எதுக்காக வந்திருக்கா என்றாள் கடுமையாக.
அவள் கணவன் அவளை ரொம்ப கொடுமைப்படுத்துறானாம். இம்சை பொறுக்காம கொஞ்ச நாள் பிறந்த வீட்டில் இருக்கலாம்னு வந்திருக்காளாம். அப்படி உன்கிட்ட சொல்லிக்க அவளுக்கே வெக்கமா இல்லை? மனைவியை இம்சைப்படுத்துகிற உனக்கும் அதை கேட்க அதை விட வெக்கம் இல்லை. படபடவென பொரிந்தாள் தாயார். மாதங்கி அடுப்பையே பார்த்தாள். ஹர்ஷனுக்கு ரோஷம் பீத்து கொண்டது. வெடுக்கென அந்த இடத்தை விட்டு அகன்றான். மாதங்கி நடுங்கி போனாள். நீ பயப்படாதே, சில சமயம் சூடாக சொன்னாத்தான் உரைக்கும். இவனை உதறிவிட்டு போனவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? தன் கணவனை பற்றி இவன்கிட்ட பேசுறது தவறுன்னு அவளுக்காவது புரியணும். படிச்சிட்டா போதுமா? பெரிய வேலைக்கு போனா போதுமா? விவேகம் வேணும். பல்லை கடித்தாள் கஸ்தூரி. சமையலறை பக்கம் நிழலாடியது ஊர்மிளாதான். போயிட்டு வரேம்மா, ஹர்ஷன் கொண்டு வீட்டில் விடுறதா சொன்னதால புறப்படுறேன். உங்ககிட்ட பேச முடியல. ஒரு சமயம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருப்பேன், அப்ப பேசலாம். அலட்சியமாக சிரித்தபடி நின்றாள். வாயிலில் ஹாரன் பொறுமையின்றி ஒலித்தது. அப்பப்பா, கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது ஹர்ஷனுக்கு. வரேன். சினுங்கியபடி ஒரே துள்ளலில் வெளியேறினாள் ஊர்மிளா. மாதங்கி ஜன்னல் வழியே பார்த்தாள். காரின் முன் ஆசனத்தின் கதவை திறந்து ஒய்யாரமாக அவன் மீது உரசியபடி உட்கார்ந்தவளை கவனித்ததும் கண்களில் நீர் முட்டியது. மனம் பதைத்தது. கவலைப்படாதே மாதங்கி, ஒரு குழந்தை எழுந்து நடக்கும் முன்னே பல தடவை விழுந்து தத்தி தத்தித்தான் நடக்க கத்துக்கணும். திருமண வாழ்க்கையும் அப்படித்தான். இதுபோல சின்ன சின்ன விபத்துகளை பார்த்து கண் கலங்குறியோ? அசட்டு பெண்ணே, தைரியமா இருக்கணும். நானும் தயாரா வரேன். வீட்டை பூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் கடற்கரை வரை போய் வரலாம், கிளம்பு. மருமகளை ஆறுதலாக நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் கஸ்தூரி. ஹர்ஷனுக்கு தாய் மீது ஆழமான அன்பு உண்டு. ஆனாலும் தான் என்ற அகம்பாவமும் அதிகம் உண்டு. கஸ்தூரிக்கும் மகனிடம் அளவுக்கு மீறிய பாசம் இருந்தது. ஆனாலும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து தானே வளர்த்த பிள்ளை தன் பேச்சு மீறி நடப்பதா என்று உள்ளூர ஓர் ஆத்திரமும் கூடவே ஏற்பட்டிருந்தது. இதன் விளைவு இருவருக்குள்ளும் மனப்போராட்டமாக வளர்ந்து விட்டிருந்தது. தர்க்கங்கள், சிறு பூசல்கள் தலையெடுத்தன. சில நாட்களுக்கு பின்னர் ஊர்மிளா மறுபடியும் ஹர்ஷனை தேடிக்கொண்டு வந்தாள். பிறகு தொடர்ந்து வர ஆரம்பித்தாள். ஹர்ஷன் என்று உரிமையுடன் அவனை அழைப்பாள். பற்கள் தெரிய சிரித்து சாப்பாட்டறை மேஜை எதிரில் வந்து உட்கார்ந்து கொண்டு காஃபியையும் டிஃபனையும் சுவைத்தாள். கஸ்தூரிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. மரியாதையை உத்தேசித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். வீடு தேடி வந்திருக்காளோ?
அதே சமயம் இப்படியே விஷயம் போய்க் கொண்டிருந்தால் கவலையும் உள்ளூர அரிக்கத் தொடங்கியிருந்தது. அன்றிரவு சாப்பாட்டறையில் ஹர்ஷன் மெல்ல ஆரம்பித்தான். உணவு வேளையில் அமைதியை விரும்புகிறவன் கஸ்தூரி சாப்பாட்டின் இடையில் அலுவலகத்து பிரச்சனைகள், வீட்டு விஷயங்கள், ஊர் வம்பு இவைகளை பேச அவளுக்கு பிடிக்காது. ஹர்ஷன் அதற்கு நேர் எதிரி. அப்போதுதான் எல்லா விதமான பிரச்சனைகளும் தட்டு சோற்றின் மீது ஏறிக்கொண்டு விடுமோ? அப்படித்தான் அன்றிரவு சாப்பாட்டின் போது அவன் ஆரம்பித்தான். ஞாயிற்றுக்கிழமைதானே, அதனால் பகல் சாப்பாட்டுக்கு ஊர்மிளாவை அழைக்கலாம்னு இருக்கேன். ஏதேனும் கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சா நல்லா இருக்கும். விருக்கென தலை நிமிர்ந்தாள் கஸ்தூரி. யார்கிட்ட சொல்கிற? இப்பெல்லாம் வீட்டு வேலை நான் செய்யறதில்ல, தெரியும் இல்லையா? கோபத்துடன் கேட்டாள். வீட்டு வேலை செய்கிறவங்க கிட்ட தான் சொன்னேன்னு வச்சுக்கிறது, சீறினான் மகன். மாதங்கி என் மருமகள். கண்டவங்களுக்கு பொங்கி போட அவள் வேலைக்காரி இல்லை, புரிஞ்சுக்கோ. அந்த பெண் ஊர்மிளா இங்கே வருவதை நான் விரும்பல. அம்மா கத்தினான். மகன், அவளுக்கு நம்மக்கிட்ட எந்த விதமான உறவும் கிடையாது. அவள் இங்கே வந்ததே தப்பு. தப்புகளை நான் தொடர்ந்து அனுமதிக்க போறதில்ல. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப குறுகிய புத்தியம்மா. உனக்கு விசாலமான புத்தி இருக்குதே, அது என்னை எங்கே கொண்டு போய் விடும்னு எனக்கு தெரியும். ஏன் வீணா வாதம் செய்கிற? அவள் இங்கே வரக்கூடாது, நான் வரவிட மாட்டேன். கோபத்தை தாழாமல் பற்களை கடித்தாள் கஸ்தூரி. பாதி சாப்பாட்டில் கையை உதறிவிட்டு எழுந்தான் மகன். அவள் அதை பாராதது போல அசட்டையாய் இருந்தாள். ரசம் கூட போட்டுக்கலையே, அதுக்குள்ளே மாதங்கி முணுமுணுத்த போது கட்டுக்கடங்காத சினத்துடன் அவளை முறைத்தார் ஹர்ஷன். உன் உபச்சாரம் தேவையில்லை, உன் மாமியாரை நல்லா கவனிக்கிறீல்ல, அது போதும் ஏளனமாக கூறிவிட்டு வாஷ்பேஷனில் பரபரப்பாக கையை கழுவிக்கொண்டு வேகமாய் மாடியறைக்கு போய்விட்டான். கஸ்தூரிக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. மேலே சாப்பாட்டை தொடர பிடிக்காமல் அவளும் பாதியிலேயே எழுந்துவிட்டாள். மாதங்கியின் மனம் மிக்க வேதனைப்பட்டது. ஹார்லிக்ஸ் கலந்த டம்ளரை மேஜை மீது வைத்துவிட்டு படுக்கையில் சுருண்டு கிடந்த மாமியாரின் அருகில் குனிந்தாள். மாதங்கி! அத்த! கஸ்தூரி அசையாமல் கிடந்தாள். சாப்பிடாம வந்துட்டீங்க, கொஞ்சம் ஹார்லிக்ஸாவது குடிங்க என்று சொன்னபடி மெல்ல அவளது கன்னத்தை தொட்டவள் துணுக்குற்றாள். சில்லென்று கண்ணீர் துளிகள் கைவிரலை நனைத்தன. மிகவும் துணிவாக அழுத்தமாக பேசத் தெரிந்த கஸ்தூரி, அவளுக்கு பலவிதமான தைரியம் சொன்ன மாமியார் கஸ்தூரி இப்போது அழுது கொண்டிருக்கிறாள். அத்த, என்ன இது? நீங்க கூட? செல்லமாக அவளது முகத்தை நிமிர்த்தினாள் மாதங்கி.
என்னை மட்டும் கல்லால கட்டி சாந்தால் பூசி வச்சிருக்கா. நானும் ஒரு மனித பிறவிதானே. நல்லா யோசிச்சேன். என் கௌரவத்தை காப்பாத்திக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். மடத்தனமான ஒரு பெரிய தவறையே செய்து விட்டோமேன்னு நினச்சேன். துக்கமா வந்துட்டது, அவ்வளவுதான். தழுதழுத்தாள். கஸ்தூரி கண்களை துடைத்தபடி எழுந்து மருமகளை பரிதாபமாக பார்த்தாள். இப்ப என்ன நடந்துட்டுன்னு நீங்க இப்படி மனதை அலட்டிக்கிறீங்க? வருத்தப்படாதீங்க அத்தை, மாதங்கி சமாதானம் செய்தாள். கள்ளங்கபடமில்லாத உன்னை ஒரு முரட்டு பய கேன, அதை நினைச்சு சந்தோஷமா பட முடியும்? கண்கள் கலங்கி போனாள். மாதங்கி மௌனமானாள். ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த ஊர்மிளா காலடி எடுத்து வச்சாலே இந்த வீடு உருப்படாதுன்னு கவலையா இருக்குதே, அரற்றினாள் மீண்டும். பொறுமையாக இருன்னு என்ன சொல்லுவீங்களே, இப்போ நீங்க? மெல்ல கூறியபடி ஹார்லிக்ஸ் டம்ளரை அவளிடம் நீட்டினாள். அவளது அன்பான செயலை மறுக்க முடியாதவனாய் ஹார்லிக்ஸை பருகிய கஸ்தூரி மீண்டும் படுக்கையில் சுருண்டு கொண்டாள். இந்த ஊர்மிளா எதற்காக இப்போ இங்கே வந்து குழப்பம் விளைவிக்கிறாள் என்று எண்ணி கவலைப்பட்ட அவளால் உறங்கவே முடியவில்லை. மறுநாள் காலை குளித்து முடித்த பின் ஹர்ஷன் வழக்கம் போல் முன்னறையில் உட்கார்ந்து பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தான். அவளது கோபமும் இன்னும் அடங்கின பாடில்லை. பக்கத்திலே மாதங்கி கொணர்ந்து வைத்த காஃபி டம்ளரை கவனியாதவன் போல விடுக்கென எழுந்து வெளியே சென்று விட்டான். சிறிது பொழுதில் கார் தோட்டத்து நின்று வெளியே செல்லும் ஒலி கேட்டது. இரவு வெகுநேரம் கழித்து வீடு திரும்பிய ஹர்ஷன் நேராக படுக்கைக்கு சென்று விட்டான். மறுநாள் காலையிலும் சாப்பிடவில்லை. மாதங்கி கட்டி வைத்த டிஃபனை கூட தொடாது வேலைக்கு புறப்பட்டு போய்விட்டான். மாலை சற்று முன்னதாக வீட்டுக்கு திரும்பிய போதுதான் ஹர்ஷன் கவனித்தான் கேரேஜிலிருந்து கார் எடுக்கப்படவில்லை என்பதை. அப்படியானால் அவனையும் அறியாமல் திடீரென ஒரு பரபரப்பும் கவலையும் அவனுக்குள் எழுந்தன. வாரத்தின் முதல் நாள் அலுவலகத்தில் அவனுக்கு மூச்சுவிடக்கூட நேரமின்றி வேலைகள் தொடர்ந்த வண்ணம் இருந்தன. பகல் வேளைக்கு உன்னை தேடிக்கொண்டு ஓட்டலுக்கு போக நேரம் இருக்கவில்லை. மாலை நடந்த போர்டு மீட்டிங்கில் சாப்பிட்ட காஃபி அடிவயிற்றில் மறைந்து போகவே அகோர பசி. பசி வந்துவிட்டால் அவன் குழந்தை சுபாவம் படைத்தவனாகி விடுவான். வீட்டுக்கு வந்தவன் பிரீஃப்கேஸை சோபாவின் மீது வைத்துவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். மாதங்கி அம்மாவின் அறையிலிருந்து வெளியே வருவது தெரிந்தது. விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டாக வேண்டுமே. வீண் வம்பு அடித்து கொள்ள முடியாதே. தொண்டையை செருமிக்கொண்டு அவளை நிமிர்ந்து பார்த்தான். ஒரு நொடியில் காஃபி டிஃபனை எடுத்து வைக்கிறேன் சொல்லிக்கொண்டே மாதங்கி மறைந்து விட்டாள்.
சமையலறைக்குள் பசியின் குடைச்சல் தாங்க முடியாமல் அவனாகவே சமையலறைக்குள் சென்றான். அவள் தட்டில் உப்புமாவை அள்ளி வைத்ததை எடுத்து ஸ்பூனால் விழுங்கினான். அடுத்து வைத்திருந்த காஃபி டம்ளரை எடுத்து ஒரே மடக்கில் லபக்கென்று குடித்து முடித்தான். மாதங்கி சிரிப்பை அடக்க முயன்றாள். அலமாரியில் பாத்திரங்களை அடுக்குவது போல அபிநயித்தாள். மீண்டும் லேசாக இருமினான். அவன் என்ன என்பது போல திரும்பினாள் அவள். அம்மா சீக்கிரமாகவே வேலையிலிருந்து திரும்பிட்டாங்களா? வலிய போய் அவளிடம் பேச அவனுக்கு வெட்கமாகத்தான் இருந்தது. ஆனாலும் விஷயம் தெரிந்தாக வேண்டுமே. அத்தை வேலைக்கு போகலை. உடம்புக்கு என்ன? திடுக்கிட்டு வினவினான். இரத்த அழுத்தம் அதிகமாயிருக்கு, ஓய்வா இருக்கணும்னு டாக்டர் சொன்னார். டாக்டர் வந்து பார்த்தாரா? தலைவலி தாங்க முடியாம அத்தை ரொம்ப கஷ்டப்பட்ட போது குடும்ப வைத்தியர் சிகாமணியை கூப்பிட்டேன். அவர்தான் வந்து மருந்து கொடுத்திருக்கார். எனக்கு எதுவுமே தெரியாதே, ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணிருக்கலாமே கடுகடுத்தான். நீங்க கோபமாக இருக்கும்போது என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. அவன் அவளை தாண்டி கொண்டு மௌனமாக தாயின் படுக்கையறைக்குள் நுழைந்தான். மருந்து மயக்கத்தில் கஸ்தூரி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். ஓசைப்படாது மெல்ல வெளியே வந்தான். டாக்டர் என்ன சொன்னார் என்று மாதங்கியிடம் அடிக்குரலில் கேட்டான். பயப்பட ஒண்ணுமில்ல, நல்ல ஓய்வு தேவைன்னாரு. கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன் முணுமுணுத்தாள் அவள். Thank you. அதற்கு மேல் அவனுக்கே சங்கோஜமாக இருந்தது. வேகமாக முன்னரை பக்கம் நகர்ந்தான். அழைப்பு மணி ஒலித்தது. மாதங்கி ஓடிச் சென்று கதவை திறந்தாள். வாசலில் ஊர்மிளா நின்று கொண்டிருந்தாள். ஹர்ஷன், இங்கே உட்கார நேரமில்லை. எங்கேயாவது வெளியில போய் நிம்மதியா ஒரு இடத்தில் உட்கார்ந்து பேசி தீர்மானிக்க வேண்டிய சங்கதி. அவசரப்பட்டாள். அவனையும் புறப்படும்படி அவசரப்படுத்தினாள். மாதங்கியின் மனம் ஆத்திரத்தில் குமுறியது. இவளுக்கு எத்தனை உரிமை! உதட்டை கடித்து கொண்டு உள்ளே திரும்பினாள். வேண்டாம், தாகத்துக்கு எதுவும் வேண்டாம், அவசரமாக போகணும் என்றாள் ஊர்மிளா. ஹர்ஷன் மந்திரத்தால் கட்டுண்டவன் போல கார் சாவியை கையில் எடுத்தான். அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, இரத்த அழுத்தம், படுத்திருக்காங்க. அவன் முடிக்கும் முன் பக்கென சிரித்தாள் ஊர்மிளா. இரத்த அழுத்தம் தானே, நான் கூட பெருசா என்னவோன்னு நினச்சிட்டேன். இந்த வயசுக்கு வர வேண்டியது தானே. ஊர் உலகத்தில் வராத நோயை போல நினைக்க நீ பயந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்க. கிளம்பு மிரட்டினாள் அவள். அவள் கழுத்தில் பூட்டிய சங்கிலியை பிடித்திழுத்து தரதரவென இழுத்து கொண்டு போகப்படும் நாய்க்குட்டி போல அவனும் அவளை பின்தொடர்ந்தான். டிரைவினுக்கே நேரா போவோம். ஊர்மிளா அசட்டையாக பேசியபடி அவனுடன் வெளியே சென்றது மாதங்கியின் மனதை உறுத்தி புண்ணாக்கியது. மனைவி மேல் கொண்ட கசப்பு மறைந்து பேசும் அளவுக்கு மாறிவிட்டிருந்த கணவனை இவள் எதற்காக இப்போது இடையில், அட கடவுளே! மாதங்கியின் மனம் புலம்பியது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.